ஃப்ரண்டில் வச்சிடவா?
ம்.
இன்னைக்கு நம்ம சொர்க்கத்தை காட்டுறேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் கூட்டிட்டு வந்தேன். எங்கடா கூட்டு வந்திருக்கேன்னு சொல்லி காளவாசல் பைபாஸ் பக்கம் வாங்கினேன். நான் உங்களை ஒரு ரைடு கூட்டு போறேன்னு கூட்டிட்டு வரப்போ டக்குன்னு வண்டி நிப்பாட்டி பிரேக்கை பிடிச்சி நிப்பாட்டிட்டேன். என்னடான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அண்ணே உங்களை சொர்க்கத்துக்கு கூட்டு போறேன்ட்டு பிரேக்கை பிடிச்சி நிப்பாட்டிட்டேன். நான் வந்து உங்களை அந்த மாதிரி கூட்டு போறேனே, இங்க வந்து ஒரு டீ குடிக்க போறதானே கூட்டு வந்திருக்கேன். தம் டீ இல்லை குப் டீ இல்லை, இது டக்கால் டீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடை கூட்டு வந்துட்டாப்புல தம்பி. இது எங்க இருக்கு சொல்லி கேட்டீங்கன்னா, நம்ம அரிஸ்டோ ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்ல தான் நம்ம டக்கால்ட்டி கடை இருக்கு. அண்ட் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோஸ்லாம் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் வர்றதுக்கு ஃபாலோ பண்ணுங்க. டீ வந்து கடைக்கு ஏற்ற மாதிரி டக்கால்ட்டியா இருந்துச்சு. டக்கால்ட்டி தாங்க. நீ இந்த மாதிரிலாம் சொல்லலை. நம்ம இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்லாம் பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இன்ஸ்டால ஃபாலோ பண்ணுங்க.
ஸ்பெஷலிஸ்ட் வந்து Belgium hot chocolate, classic hot chocolate, இஞ்சி ஏலக்காய் டீ, கை பிஸ்கட் செம்பருத்தி, லெமன் கிராஸு, நார்மல் டீ. கடை வந்து பைபாஸ் ரோட்டில் அரிஸ்டோ ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட், அபர்ணா டவருக்கு முன்னாடி. பெல்ஜியம் சாக்லேட் வந்து ஐம்பது ரூபா, கிளாசிக் வந்து டுவெண்ட்டி ஃபைவ், இஞ்சி ஏலக்காய் இருபது ரூபா, நார்மல் டீ பன்னெண்டு ரூபா.
டைமிங்
ஃப்ளேவர் காஃபி நிறையா இருக்குது, ஒரு ஐம்பது வகை காஃபி இருக்குது. காஃபி எல்லாமே இருபது ரூபா.
டைமிங் கடை டைமிங்.
டைமிங் வந்து evening four o'clock, night ten o'clock.
இல்லை, இது சொல்ல வேணாம். நம்ம.